நதே ரூபம் நச்சாகாரஹ நாயுதானி நச்சாஸ்பதம் ததாபி புருஷாகாரஹ பக்தானாம் துவா பிரகாசசே. பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ கோயில்களில் காட்சி அளிக்கிறார். பரமாத்மா என்று சொன்னால் அவர் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு உருவம் இருக்க வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. நம்மையெல்லாம் ஜீவாத்மாக்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். நமக்கும் ஒரு உடல் இருக்கிறது. ஆனால் இந்த உடல் இருந்தால்தான் நாம் இருக்க முடியும் என்கிற நிர்பந்தம் கிடையாது. இந்த உடல் அழிந்து போன பிறகும் நான் என்கிற ஆத்மா இருக்கத்தான் போகிறேன். இன்னும் பல உடல்களையும் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆகையால் உடலை நம்பித்தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் இந்த உடல் நம்மை நம்பித்தான் இருக்கிறது. உள்ளே ஆத்மா இருக்கும் வரைதான் இந்த உடலால் இயங்க முடியும். அதே போல பரமாத்மா என்று சொன்னால் நம்மை விட மிக உயர்ந்தவராக இருக்க வேண்டும். ஆகையால் அவருக்கு ஒரு உடல் இருந்தால்தான் அவராலே வாழ முடியும் என்கிற தேவை பரமாத்மாவுக்கும் கிடையாது. அவர் அருவமாக எந்த உறவும் இல்லாமல் கண்ணுக்கு புலப்படாமல் எட்டாதவராகவே எங்கும் எல்லா பொருள்களுக்குள்ளும் வசித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அப்படியே இருந்து விடாமல் எதற்காக உருவங்களை எடுத்துக் கொள்ளுகிறார்? எதற்காக இத்தனை கோவில்களிலே காட்சி அளிக்கிறார்? அதில் எத்தனை அலங்காரங்களை செய்து கொள்ளுகிறார்? வெவ்வேறு திருக்கோலங்கள். ஒரு சமயத்திலே வெண்ணைக்காடும் பிள்ளையாக சாற்றிக் கொள்ளுகிறார்கள். ஒரு சமயத்தில் பார்த்தசாரதி பெருமானாக தேரோட்டியாக சாத்திக் கொள்ளுகிறார். ஒரு சமயத்தில் ஏணி ஏறி வெண்ணையை திருடக்கூடிய திருக்கோலத்தை சாத்திக் கொள்ளுகிறார். ஒரு சமயத்தில் ராமனாக காட்சி அளிக்கிறார். இத்தனை திருக்கோலங்களும் பல உற்சவங்களை கண்டருளுகிறாரே. ஒரு கோவில் என்று எடுத்தாலே அந்த பெருமான் உற்சவ மூர்த்திக்கு பலவிதமான உற்சவங்கள் நடத்தப்படுகின்றன. திருவிழாக்கள் ஒவ்வொரு கோவிலிலும் நடக்கின்றன. இதெல்லாம் எதற்காக ஏற்பட்டுள்ளன என்று கேட்டால், இதனால் பகவானுக்கு ஒரு நன்மை, இதனால் அவருக்கு ஒரு பெருமை என்பது கிடையாது. இது எதுவுமே இல்லாவிட்டாலும் பகவானுக்கு எந்த குறையும் வந்துவிடப் போவதில்லை. பிறகு எதற்கு இவ்வளவு சிரமம்? ஒருவருக்கு எந்த தேவையும் இல்லை என்றால் எதற்கு இத்தனை செயல்களை செய்கிறார் என்று பார்த்தால் நம்முடைய நன்மைக்காக என்று வேதம் சொல்லுகிறது. பக்தானாம் துவா பிரகாசசே, இப்படி உருவம் இல்லாவிட்டால் நம்மை போன்ற அறிவிலிகளான பக்தர்களால் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. திருமேனி இல்லாவிட்டால் அதை சேவித்து ஈர்க்கப்பட்டு பக்தியை வளர்த்து கொள்ள முடியாது. ஒரு கோயில் இல்லாவிட்டால் கைங்கரியம் தொண்டு செய்து பழகி கொள்ள முடியாது. ஒரு பகவானுக்கு உற்சவம் இல்லாவிட்டால் வெவ்வேறு திருக்கோலங்களில் அவர் நம் இல்லத்து வாசலுக்கு வந்து காட்சி அளிக்க முடியாது. இப்ப வயதானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். அவர்கள் கோவிலுக்குள்ளே போய், அதுவும் ஸ்ரீரங்கம் போன்ற பெரிய கோவில் என்றால் பல பல ஏக்கர் கணக்குக்கு அந்த கோவிலுடைய பரப்பளவு இருக்கும். அவரை அவ்வளவு எளிதாக போய் சேவித்து விட்டு வந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட வயோதிகர்கள் எப்படி சேவிப்பதென்றால் அதற்காகத்தான் இந்த உற்சவங்கள். இது அனைத்தையும் பகவான் எடுத்துக் கொள்ளுகிறார். பிரசாதம் அவருக்காகவா? அவர் உண்ணாவிட்டால் அவருக்கு என்ன உடம்பு மெலிந்து போய்விடுமா? இல்லை உண்டால் தான் வளர்ந்து விட போகிறாரா? எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு பிரசாதத்தை உட்கொண்டால்தான் அதன் மிச்சத்தை நாம் கொள்ள முடியும். பிரசாதம்னு நமக்கு கிடைக்க வேண்டுமே, அதை உண்டு நம்முடைய உடலையும் மனத்தையும் நாம் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் எத்தனையோ திருவிழாக்கள் பாஞ்சராத்திர ஆகமத்திலேயே சொல்லப்பட்டுள்ளன. பகவானை எப்படி ஒரு கோவிலிலே பிரதிஷ்டை செய்து எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் சொல்லுகின்றன. அதே ஆகமங்களில் பல உற்சவங்களும் பகவானுக்கு நடத்தப்பட வேண்டியவை என்று சொல்லப்பட்டுள்ளது. அதன்படிக்கு திருவரங்கத்திலும் எத்தனையோ உற்சவங்கள். அந்த ஊருக்கு சென்றீர்கள் என்றால் 365 நாட்களுக்குள்ளே கிட்டத்தட்ட 400 புறப்பாடுகள் நடக்கும். புறப்பாடு என்றால் ப்ரொசஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுகிறாளே. பெருமான் தான் இருக்கும் கர்ப்ப கிரகத்திலிருந்து புறப்பட்டு வெளியே வந்து உலாவாக, அது கோவிலுக்கு உள்ளேயும் சில சமயங்கள் இருக்கலாம், கோயிலுக்கு வெளியேயும் சில சமயங்களிலே வருகிறார். இதற்குத்தான் திருவிழா, உற்சவம், புறப்பாடு என்று பெயர் சொல்லப்படுகிறது. அதை போல ஸ்ரீரங்கத்தில் தினமுமே உற்சவம்தான், தினமுமே புறப்பாடுதான். சில நாட்கள் 2 புறப்பாடுகள் 3 புறப்பாடுகள் எல்லாம் உண்டு. பகவானுடைய உற்சவங்களை பற்றித்தான் இப்போது இந்த பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். உற்சவம் என்று சொன்னாலே அதை பல பகுதிகளாக வகைகளாக பிரிப்பார்கள். நித்திய உற்சவங்கள், பக்ஷ உற்சவங்கள், மாச உற்சவங்கள், சம்வத்சர உற்சவங்கள் என்று ஒன்று. நித்தியோத்சவம் என்றால் ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ ஒவ்வொரு முறை வரும்போதும் உற்சவம் நடத்தப்படும். அதாவது இப்ப ஸ்ரீரங்கம்னு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒவ்வொரு அமாவாசை வரும்போதும் பெருமானுக்கு ஒரு புறப்பாடு உண்டு. ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு சந்தனு மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது, அங்கு செல்வார். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் புறப்பாடு கண்டருளி அந்த இடத்துக்கு செல்வார். அங்கு போய் திருமஞ்சனம் நடக்கும். 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு பகவானுக்கு அபிஷேகம் நடக்கும். அழகாக அந்த ஊர்ல ஒரு சிறப்பு என்னவென்றால், திருமஞ்சனத்தின் போது சாதாரணமா இருக்கிற வஸ்திரம் அல்லது வெள்ளை ஆடையை பெருமான் உடுத்தி கொள்ள மாட்டார். மற்ற எத்தனையோ கோவில்களில் சேவித்தால் வெளுப்பான ஆடையோடு பகவான் காட்சியளிப்பார். ஸ்ரீரங்கத்தில் மட்டும் சிகப்பான கைலி, கைலி நாம பார்த்திருக்கிறோமோ இல்லையோ, அந்த கைலி என்கிற வஸ்திரம் சிவப்பு வஸ்திரத்தை அணிந்து கொண்டுதான் பகவானுக்கு திருமஞ்சனம் நடக்கும். 3 முறை திருமஞ்சனத்தின் போதே வஸ்திரத்தை மாற்றிக்கொள்வார். சலவை சலவை என்று பெயர் சொல்லுவார்கள். முதல்ல ஒரு கைலியை அணிந்து கொள்வார், அதை கொண்டு திருமஞ்சனம் முதல்ல நடக்கும். அது அந்த ஈரமான பிறகு அதை மாற்றிவிட்டு புது கைலி அணிந்து கொள்வார். மறுபடியும் திருமஞ்சனம் தொடரும். இதை போல 3 சலவை, 4 சலவை, 18 சலவை வரை திருமஞ்சனங்கள் கூட திருவரங்கத்திலே உண்டு. அது அந்த பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. மற்றொரு செய்தி, அந்த பெருமாளுக்கு வெந்நீர் வைத்துத்தான் திருமஞ்சனம் செய்வார்கள். நீங்க திருமஞ்சனத்துக்கு பெருமான் ஒரு மண்டபத்தில் எழுந்தருளி விட்டார் என்றால் அங்கு அருகிலேயே சின்ன கரி அடுப்பு மூட்டி அல்லது விறகடுப்பு வைத்து அதுல ஒரு பானையிலே வெந்நீரை காய்ச்ச வேண்டும். ஏன்னா குளிர்ந்த தண்ணீரால பெருமானுக்கு நீராட்டினால் அவர் ஒரு ராஜா, ஆனால் குழந்தை என்கிற பாவனையோடு நாம் அவரை பார்க்க வேண்டும். குழந்தைக்கு சட்டென்று பச்சை தண்ணீர் எடுத்து தலையிலே ஊற்றி விடுவோமா? அதனால வெந்நீர் வைத்து அதுக்கு ஒருத்தர் இருக்கார், அந்த பதமாக இருக்கிறதா, இந்த சூடு பகவானுடைய திருமேனிக்கு சரியாக இருக்குமா என்று பார்த்த வேண்டும். அதற்கு பிறகுதான் திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. அந்த திருமஞ்சனத்தின் போது கட்டியம் என்று ஒன்று சேவிப்பார்கள். அந்த காலத்துல பராசர பட்டர் என்று ஒரு ஆச்சாரியன் இருந்தார். அவர்தான் பகவானை சேவித்த உடனே இந்த கோவிலிலே பராசர பட்டர் தான் புரோஹிதர். என்னென்ன பஞ்சாங்கம் படிக்க வேண்டும், எப்போது எந்த காரியம் நடக்க வேண்டும், எந்தெந்த உற்சவங்களுக்கு நேரம் குறிக்க வேண்டும், இது எல்லாம் பண்ணக்கூடிய பொறுப்பு பராசர பட்டரிடத்திலே இருந்தது. ஸ்ரீ பராசர பட்டாரியா ஸ்ரீரங்கேஷ புரோஹிதா என்று அவர் ஸ்லோகமே சொல்லுகிறது. அந்த பட்டர் இந்த திருமஞ்சனங்கள் நடக்கும்போது பெருமான சேவிப்பார். திருவரங்கநாதன் உற்சவரை சேவித்த உடனே அவருக்கு திடீர்னு மனசுல சில எண்ணங்கள் பிறக்கும். இன்னைக்கு பெருமாளை பார்த்தா அப்படியே சூரியன் வானத்தில் இருப்பது போல திரு நம்பெருமாள் இருக்கிறார் என்று அதை வர்ணித்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சம்ஸ்கிருதத்திலே பாடுவார். அல்லது திடீர்னு பகவானை பார்த்தா கடல் போல இருக்கிறார்னு தோன்றினால் உடனே தமிழ்ல கடலை போல, சம்ஸ்கிருதத்திலும் இருக்கும் தமிழிலும் கலந்து இருக்கும். ஒரு நாள் மேரு பர்வதமாக காண்பார், ஒரு நாள் சமுத்திரம்னு பாடுவார், ஒரு நாள் தாமரைன்னு பாடுவார், ஒரு நாள் மலைன்னு பாடுவார், வானம் என்று பாடுவார், சூரியன் என்று பாடுவார். இதுக்கெல்லாம் கட்டியம் கட்டியம் என்று பெயர். இன்றும் அந்த பராசர பட்டருடைய வழித்தோன்றல்கள் வம்சத்தவர்கள் இருந்து வேதவியாச பட்டர், பராசர பட்டர் என்று 2 திருமாளிகைகள் இன்றும் அவர்கள் பெருமானுக்கு அந்த கட்டியத்தை சேவிக்கிறார்கள். இதெல்லாம் நம்பெருமானுடைய திருமஞ்சனம்னு சொன்னால் அதற்குன்னு ஒரு தனி ஏற்பாடு. அவரவர் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வேணும். அவருக்கு தூபம் காட்டுறதுக்கு ஒருத்தர், தீபம் காட்டுறதுக்கு ஒருத்தர், புது வஸ்திரம் கொண்டு வதற்கு ஒருத்தர், ஒத்து ஆடை துண்டு வேணுமோ இல்லையா பகவானுடைய ஈரத்தை துடைப்பதற்கு அதை கொண்டு வர ஒருத்தர், சந்தனம் எடுத்து கொடுக்க ஒருத்தர், புஷ்பமாலை கொடுக்க ஒருத்தர், சாம்பிராணி பகை போடுறதுக்கு ஒருத்தர், வட்டில் எடுத்து கொடுக்கறதுக்கு 3 பேர், உபயோகப்படுத்த வட்டில வாங்கி உள்ள வைக்கிறதுக்கு 2 பேர், அர்ச்சகர் இன்னொரு 2 அர்ச்சகர்கள் சகசிரதாரை பிடிப்பதற்கு, இப்படி 15-20 பேர் இருந்து அப்படியே பம்பரமா சுத்தி வேலை செய்வார்கள், கைங்கரியம் செய்வார்கள் பகவானுடைய திருமஞ்சனத்தின் போது. அதை சேவிப்பதே மிக அழகானது.
எந்த ஆபரணங்களும் இல்லாமல் தன்னுடைய நிஜ திருமேனியோடு கைலியை மட்டும் தரித்து கொண்டு அழகான கோலத்திலே பெருமான் நம்பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளுகிறார். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் உண்டு, ஒவ்வொரு அமாவாசைக்கும் உண்டு. அதே போல ரேவதி தான் இந்த பெருமானுக்கு திருநக்ஷத்திரம். ஸ்தல புராணம் சொல்லும் போதே சொன்னேன், இந்த பெருமான் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது ரேவதி அன்று என்று. அதனால ஒவ்வொரு மாதம் ரேவதி நட்சத்திரத்தன்றும் இந்த பெருமானுக்கு திருமஞ்சனம் உண்டு. இதெல்லாம் நித்திய உற்சவம், பக்ஷ உற்சவம் என்று சொல்லப்படுகின்றன. அதற்கு மேலே வருஷத்துக்கு வருஷம் வரக்கூடிய சில உற்சவங்கள் உண்டு. மாசா மாசம் பல உற்சவங்களை பார்க்கலாம். முதல்ல வருஷத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தோம் என்றால் முதல் மாசம் சித்திரை மாசம். சித்திரை மாதத்தில் ஒரு சில குறிப்பிட்ட உற்சவங்கள் உண்டு. ஒன்று விருப்பம் திருநாள். இது ரொம்ப முக்கியமான ஒரு உற்சவம். விருப்பண்ண உடையார் என்று ஒரு அரசன் இருந்தார். அவராலே இந்த உற்சவம் நன்றாக நடத்தப்பட்டபடியாலே இதற்கு விருப்பம் திருநாள் என்று பெயர் கொடுக்கப்படுகிறது. 10 நாட்களுக்கு உற்சவம் நடக்கும். முதல் நாள் அன்று கொடியேற்றம் நடத்தப்படும். அதுக்கு மேல ஒவ்வொரு உற்சவமாக 4வது நாள் அன்று கருட சேவை நடக்கும். 6வது நாள் அன்று யானை வாகனத்திலே எழுந்தருளுவார். 7வது நாள் உபய நாச்சிமார் ஸ்ரீதேவி பூதேவியோடு ஒரு பெரிய பல்லக்கிலே வந்து திருச்சிவிகை என்று அந்த பல்லக்குக்கு அந்த தோளுக்கினியானுக்கு பெயர். அந்த திருச்சிவிகையிலே உபயநாச்சிமாரோடு வந்து நெல் அளவை என்று ஒன்று நடக்கும். அதாவது ஒரு பெரிய இந்த கோவில்ல தான் இந்த ஊரில் விளைந்த நெல்லெல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்கும். அப்ப இந்த விளைச்சல் எவ்வளவு வந்திருக்கிறது என்று இவர்தானே ராஜா, ராஜா தானே கணக்கு பார்க்க வேண்டும். அப்ப நம்பெருமாள் தன்னுடைய மனைவிமார்களோடு வந்து நெல் குவியலுக்கு வாசலிலே நின்று கொள்வார். உள்ளே இருப்பவர்கள் பெரிய படி கலமெல்லாம் இருக்கும், அதில் அளந்து 1 2 3 என்று கொட்டி மொத்தம் இவ்வளவு நெல் விளைந்திருக்கிறது, இவ்வளவு நமக்கு இந்த இடத்திலே பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது என்று பகவானுக்கு கணக்கு சொல்ல வேண்டும். இதெல்லாம் 7வது நாள் அன்று நடக்கும். மேலே 8வது நாள் குதிரை வாகனத்துல பெருமாள் எழுந்தருளுவார். அதுல ஒரு சிறப்பு ஸ்ரீரங்கத்தில் கோண வையாளி என்று கண்டருளுவார். வையாளின்னு சொன்னால் ஒரே இடத்துல முன்னும் பின்னும் போய் வருவதற்கு வையாளி சேவை என்று பெயர் சொல்லுவார்கள். அது இந்த பெருமாள் இப்படி நேரடியாக போய் வரமாட்டார். இப்படி சுத்தி சுத்தி இந்த பக்கம் இடது பக்கம் சுத்துவார், வலது பக்கம் சுத்துவார், பக்கவாட்டில் போவார், நேர வருவார். இப்படி சுத்தி சுத்தி உற்சவம் நடக்கும். அது எங்கு நடக்கும் என்றால் சித்திரை தேர், சித்திர வீதின்னு 7வது பிராகாரம் இருக்கிறதே, அதனுடைய கிழக்கு பக்கம், கிழக்கு சித்திர வீதியினுடைய நடுவிலே சித்திரை தேர் இருக்கிறது. இந்த ஊரினுடைய மிகப்பெரிய தேர். 3 தேர் உற்சவங்கள் இந்த பெருமானுக்கு உண்டு. அதுல பெரிய தேர் என்பது சித்திரை தேர் தான். அந்த சித்திரத்தேருக்கு அருகிலேயே 8வது நாள் அன்று குதிரை வாகனத்திலே கோணவையாளி உற்சவம் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் 9ஆம் திருநாள் தான் பெரிய திருத்தேர் உற்சவம். விடியற்காலை பெருமான் புறப்பட்டு வந்து தேரிலே ஏறி விடுவார்.
அந்த சுத்துப்பட்டியில் இருக்கிற கிராமங்கள் அனைத்திலிருந்தும் ஜனங்கள் கூட்டங்கூட்டமாக மாட்டு வண்டி அது இது எல்லாற்றிலும் ஏற்றி வைத்துக் கொண்டு அப்படியே ஸ்ரீரங்கம் வீதிகள் முழுக்க வந்து படுத்து கொண்டு விடுவார்கள். அத்தனை பேர் வந்து அந்த தேரை இழுக்கிறார்கள். ஏன் என்று ஒரு அழகான வரலாற்று செய்தி உள்ளது. இந்த பெருமானுக்கு படையெடுப்பு காலத்தின் போது இங்கு 48 ஆண்டுகள் இருக்க முடியவில்லைன்னு முன்னமே சொல்லி இருந்தேன். அதெல்லாம் முடிந்து திரும்ப இவர் திருவரங்கத்துக்கு வந்த பிறகு கோவிலிலே எந்த சொத்துமே கிடையாது, ஆபரணங்கள் கிடையாது, நெல்லு கிடையாது, செல்வம் பணங்காசு கிடையாது, எந்த பொருட்களுமே பெருமானுக்கு இல்லை. அதனால் அப்போது இந்த விருப்பண்ண உடையார் என்கிற அரசன் இருந்தார். அவர் கிராமம் கிராமமாக தண்டோரா அடிச்சு எல்லாருக்கும் அறிவிப்பு பண்ணார். நம்ம பெருமாள் இத்தனை நாள் கழித்து இப்பதான் திரும்ப வந்திருக்கிறார், அந்த உற்சவத்தை, சித்திர மாசத்து உற்சவத்தை துவங்க வேண்டும். கோவில்ல ஒரு காசு கிடையாது, மக்கள் எல்லாரும் தங்களிடத்தில் இருக்கும் செல்வத்தை, அதிகப்படி இருக்கும் செல்வத்தை வந்து இங்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அன்னைக்கு விருப்பம். இதெல்லாம் 1365 70 அந்த வாக்குல இருக்கும். அறிவிப்பு பண்ண உடனே கிராமம் கிராமமா இருந்த மக்கள், பொதுமக்கள், பாமர சாதாரண மக்கள், பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் கிடையாது. 100 ரூபா இருக்கிறவர் 50 ரூபா கொடுப்பார், 1000 ரூபா இருக்கிறவர் 500 ரூபா கொடுத்திருப்பார். அப்படி வந்து சேர்ந்து அனைவரும் செல்வம், தங்கம், முத்து, வெள்ளி, குடம், பானை அனைத்தையும் கொடுத்து திரும்பவும் இந்த கோவில் அப்போதுதான் நடக்க துவங்கியது. அது இந்த சித்திர உற்சவம். ஆனால் தான் இப்பவும் மற்ற உற்சவங்களுக்கெல்லாம் பெரிய கிராமத்து மக்கள் எல்லாம் கூட்டம் வரமாட்டார்கள், அந்த ஊரில் இருப்பவர்கள் தான் சேவித்துக் கொள்வார்கள். சித்திர உற்சவம் விருப்பம் திருநாள். அதுவும் குறிப்பாக இந்த 8வது நாள் குதிரை வாகனம், 9வது நாள் தேர் உற்சவம், இந்த ரெண்டுத்துக்கு மட்டும் பெரிய கூட்டம் திருவரங்கத்திலே வந்து சேர்ந்து விடும். அத்தனை பேர் சேர்ந்து இழுத்தாலே 3-4 மணி நேரம் ஆகும் அந்த சித்திரை தேர் முடிந்து நிலைக்கு வருவதற்கு. அதற்கு மேல பெருமான் புறப்பட்டு தாயார் சன்னதிக்கு எழுந்தருளி அங்கு ரேவதி மண்டபத்துக்கு போய் தானும் திருமஞ்சனம் கண்டருளுகிறார். சித்திரை ரேவதி என்றுதான் இந்த தேர் உற்சவம் நடைபெறும். இது 9வது நாள். மேலே 10வது நாள் சப்தாவரணம் என்று ஒரு திருமஞ்சனம் கண்டருளி ராமானுஜ நூற்றந்தாதி என்று ராமானுஜரை பற்றி இயற்றப்பட்ட 100 பாடல்களை கொண்ட ஒரு பிரபந்தம். அதை கேட்டுக்கொண்டே நிதானமா பகவான் வீதியிலே உலா வந்து 11வது நாள் ஆளும் பல்லக்கு, நிறைய புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கிலே பவனி வருவார். இதெல்லாம் சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய உற்சவங்கள். இதை தவிர சித்ரா பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி அன்று கஜேந்திர மோட்சம் எப்படி அன்றைக்கு நடந்ததோ அதை போல இன்றும் காவிரிக்கு எழுந்தருளி பகவான் இன்றும் அதை நாடகமாக நடத்தி காட்டுகிறார். அதே போல ஸ்ரீ ராம நவமி, ராமனுடைய அவதார தினமன்று சேரகுலவல்லி நாச்சியார், குலசேகராழ்வாருடைய பெண்ணுக்கு சேரகுலவல்லி என்று பெயர். அவளும் இந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு பிம்பமாக இருக்கிறாள். அந்த பிராட்டியோடு சேர்த்தி உற்சவம் எப்படி பெரிய பிராட்டியாரோடு உண்டோ பெருமானும் சேரகுலவல்லியும் சேர்ந்து ஆசனத்திலே காட்சி அளிக்கிறார்கள். அதுவும் சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடியது. ஒரு மாசத்தை மட்டும்தான் பார்த்திருக்கோம். மீதம் இருக்கும் மாதங்களின் உற்சவங்களை அடுத்த பகுதிகளிலே பார்க்கலாம்.